நாம் எப்படிப்பட்ட சாயலுடையவர்களாக இருக்கணும்? பிரியமானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு தேவனுக்கு பிரியமான சாயலுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்காக தான் தேவன் நம்மளை முன்குறித்திருக்கிறார். எல்லாரும் போலவும் நாம் இருக்க முடியாதுங்க. எல்லாரும் போலவும் நாமும் வாழ முடியாது. உலகத்தான் எப்படி இருக்கிறானோ அதே போல நம்ம இருக்க முடியாது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஒருவன் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருந்தால் தேவனுக்கு அவன் பகைஞனாய் இருக்கிறான் என்று சொல்லுகிறது. உலகத்தான் போல நாம் தேவனுக்கு பிரியமாய் இருப்போமானால் அப்போ அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? தேவன் தெளிவா சொல்லுகிறார், இருளுக்கும் பகலுக்கும் வித்தியாசம் இருக்கணும். அந்த போலவே இன்னைக்கு நாம் தேவனுக்கு பிரியமான சாயல் உடையவர்களாக இருக்கிறோமா? இன்னைக்கு அப்படிப்பட்ட சாயல் நமக்குள்ள காணப்படுகிறதா? இன்னைக்கு அப்படிப்பட்ட சாயல் உடையவர்களா நாம் நடந்து கொள்ளுகிறோமா? நம்ம பேச்சு மாறி இருக்கா? நம்மளுடைய சுபாவம் மாறி இருக்கா? நம்மளுடைய உடை மாறி இருக்கா? நீங்கள் யோசித்து பாருங்கள். இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன். அதே ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரத்திலே 5ஆம் வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலில் சாயலிலும் இணைக்கப்பட்டு இருப்போம். அவரோட கூட நாம் மரணத்தில் அடக்கப்பட்டு இருப்போமானால் அவர் உயிர்த்தெழுதல் சாயலிலும் நாம் இருப்போம். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், இன்னைக்கு அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் வாழ்றோமா? அப்படி யாருமே இல்லைங்க. அதை தான் தேவன் சொல்லுகிறார். இன்னைக்கு உலகத்தானுடைய சாயல் நமக்கு காணப்படுமானால் அவர் வரும்போது அவர் நம்மளை கொண்டு போக முடியாது. உலகத்தானுடைய சாயல் நமக்குள்ள காணப்படுமானால் அப்போ கிறிஸ்துவுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஒருவன் உன்னை பார்த்தால் அவன் கிறிஸ்துவை பார்க்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் நம்மளுடைய, அப்படிதான் நம்மளுடைய சாயல் இருக்கணும். நம் உடையில ஒரு மாற்றம் இருக்கணும், நம் நடையில மாற்றம் இருக்கணும், நம் பேச்சில ஒரு மாற்றம் இருக்கணும், பொறுமை இருக்கணும், சகிப்பு இருக்கணும். இன்னைக்கு அப்படிதான் நாம் வாழணும். ஏதோ நம்ம வந்துட்டோம், ஏதோ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், ஏதோ ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றோம், ஏதோ போனென்று இருக்கக்கூடாது. அவருக்கு விருப்பமான சாயலில நாம் வாழணும். இதைத்தான் ஆண்டவருக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் அவங்க நடக்கிற நடைகளை பார்த்தால் மன வருத்தமா இருக்கு. அவங்க நடக்கிற நடைகளை பார்த்தால் நமக்கு மன வருத்தமா இருக்கு, மன வேதனையா இருக்கு. கிறிஸ்துவுக்குள்ள ஒரு வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறானா?
அப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான்ல, அப்ப அவன் எப்படி இருக்க வேண்டும்? அப்ப பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போனா எல்லாம் புதிதாயினல்ல. அப்ப கிறிஸ்துவுக்குள்ள ஒருவன் வந்து இருக்கிறானா அவன் புது சிருஷ்டியா தானே இருக்கணும். எப்படி அவனுக்குள்ள ஒரு மாற்றம் வரும்? எப்படி அதே சுபாவம் இருக்கும்? எப்படி அதே எண்ணங்கள் இருக்கும்? எப்படி அதே உலகத்தான் செய்கிற காரியங்கள் அவனுக்குள்ள இருக்கும்? இருக்கக்கூடாதுல்ல. அப்படி இருந்தோமானால் நமக்கு என்ன புரோஜனம்? அவர் வரும்போது அவருடைய சாயலில யார் இருக்கிறாங்களோ அவங்கள தான் அவர் கொண்டு போக முடியும். இல்லைன்னா கொண்டு போக முடியாது. பவுல் அதை தான் சொல்லுகிறார். வேணும்னா இன்னொரு வசனத்தை பாருங்க. 1 யோவான்ல 3ஆம் அதிகாரத்திலே 2வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதில் பவுல் தெளிவாய் சொல்லுகிறார். பாருங்கள், பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் இருப்போம் என்று அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். நீங்கள் பாருங்க, அவர் வரும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் இருக்கும்படி அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அப்ப அவர் வரும்போது அவருடைய சாயலில யாரெல்லாம் காணப்படுகிறார்களோ அவர்களை தான் அவர் பரலோகத்துக்கு கொண்டு போவார். இன்னைக்கு அப்படிப்பட்ட சாயலை நமக்குள்ள வந்திருக்கிறதா? இன்னைக்கு அப்படிப்பட்ட சாயலில நாம் மாறி இருக்கிறோமா? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நம்மை நாம் நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்திலே தெளிவாய் பவுல் சொல்லுகிறார், நம்மளை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அப்போ நமக்குள்ள சாயல் மாறி இருக்கிறதா? முன்னாடி இருந்த சாயல் விலகி போய் இன்னைக்கு கிறிஸ்துவின் சாயல் நமக்குள்ள மாறி இருக்கிறதா? இன்னைக்கு கிறிஸ்துவின் சாயல் நமக்குள்ள காணப்படுகிறதா? இன்னைக்கு பாருங்க, காலங்காலமா நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம். இன்னும் அவருடைய சாயலில நாம் மாற்றப்பட்டிருக்கிறோமா? இன்னைக்கு தேவன் சொல்லுகிறார், தெளிவாய் சொல்லுகிறார், அவருடைய சாயலுக்கு ஒப்பாக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உலகத்தானுடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் அழைக்கப்படவில்லை. உலகத்தான் பண்ற மாதிரி நாம் இங்க பண்ண முடியாது. உலகத்தான் உடுத்துற உடை போல நாம் இங்க உடுத்த முடியாது. உலகத்தான் பண்ற ஸ்டைலை நாம் பண்ண முடியாது. நம்மளுடைய ஸ்டைல் ஒரே ஸ்டைல் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் ஸ்டைல் தான் நம்மளுக்கு முக்கியம். அவருடைய ஸ்டைலு என்ன தெரியுமாங்க? அவருடைய ஸ்டைலை நீங்க ருசித்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்ற, நீங்கள் ஆச்சரியப்படுவீங்கள். அவர் சொல்றார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் நீ மறு கன்னத்தை காமி. அதுதான் அவருடைய ஸ்டைல். உங்களை பகைக்கிறவர்களுக்காக நீங்க நன்மை செய்யுங்கள் என்று சொல்றார். அதுதான் அவருடைய ஸ்டைலு.
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்கள் சொல்றாரு. அதுதான் அவருடைய ஸ்டைலு. இன்னைக்கு நமக்குள்ள எப்படிப்பட்ட ஸ்டைல் காணப்படுகிறது? உலகத்தான் என்ன ஸ்டைல் பண்றனோ அதே ஸ்டைல் தான் இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிறது. இன்னைக்கு சிலருக்குள்ள அப்படிப்பட்ட ஸ்டைல் இருக்கிறது. அப்ப என்ன மாற்றம்? எப்படி மாறி இருக்கிறோம்? வசனத்தின் அறிவு இருக்கா? பாருங்கள், குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக இருப்பதற்காக நம்மளை அழைத்திருக்கிறார். இன்னைக்கு அப்படிப்பட்ட சாயல நாம் மாறுவோம். அப்படிப்பட்ட சாயல நாம் மாறுவோம் என்றால் என்ன பண்ணணும்? அதை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு முடிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். நாம் அவரோட கூட ஜெபத்துல நெருங்கணும். நீங்கள் அவரோட கூட நெருங்க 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 உங்களுடைய சாயல் அவருடைய சாயலை போலவே மாறிடுங்க. நீங்கள் வேதத்தை படிக்க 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 உங்களுடைய சாயல் அவருடைய சாயலை போல மாறிடுங்க. நீங்க ஊழியம் செய்ய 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 உங்களுடைய சாயல் அவருடைய சாயலை போல மாறிடுங்க. நீங்கள் தேவனை எவ்வளவுக்கு எவ்வளவு நேசிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவருடைய சாயல் உங்களுக்குள்ள வந்துருங்க. இதுதாங்க உண்மை. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற சுபாவங்கள் மாறும். வேதத்தை படிக்க படிக்க உங்களுக்குள்ள இருக்கிற சுபாவங்கள் மாறும். ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சாயல், பழைய சாயல் எல்லாமே மாறும். நீங்க நெருங்க நெருங்க உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பேச்சுகள் எல்லாம் மாறும். நாம் தேவனுடைய சாயலாகவே மாறிடுவோம். நாம் தேவனுடைய ரூபமாகவே மாறிடுவோம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வரும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் இருப்பதினால், அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பா இருப்போம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். வேதம் அப்படிதான் சொல்லி கொடுக்கிறது. இன்னைக்கு அந்த பழைய சாயல் உடையவர்களா இருப்பீர்களானால் அந்த சாயலை களைத்து போடுங்கள். உலகத்தானுடைய சாயல் இந்த நமக்குள்ள வரக்கூடாது. உலகத்தான் பண்ற ஸ்டைல் நமக்குள்ள வரக்கூடாது. உலகத்தான் நடக்கிற நடையை நமக்குள்ள வரக்கூடாது. தேவனுடைய சாயல் தான் நமக்குள்ள இருந்து வெளிப்படணும். தேவனுடைய வார்த்தை தான் நமக்குள்ள இருந்து வெளிப்படணும். அவருடைய சாயலாகவே தான் நாம் மாறணும். அதுதான் வேதம் சொல்லி கொடுக்கிறது. இன்னைக்கு அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்களா? இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை சிந்தித்து பாருங்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நீங்களே நிதானித்து அறிந்து பாருங்கள். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்? நீங்கள் எப்படிப்பட்ட சாயல் உடையவர்களாய் இருக்கிறீர்கள்? தேவனுக்கு பிரியமான சாயல் உடையவர்களாய் இருக்கிறீர்களா? அல்லது உலகத்தானுடைய சாயல் உங்களுக்குள்ள இருக்கிறதா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வேத வசனத்தை தியானித்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்குள்ள சாயல் மாறும். அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் நீங்க மாறி அவர் வரும்போது அவரோட கூட நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இன்று அதுதான் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.